ஹாய் நண்பர்களே, உங்களை சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பயணம் வெர்சையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த ரெண்டு நாள் நம்ம காரில் ட்ரிப்பு போகிறோம் Normandy க்கு. நம்ம கிளம்புன நேரத்துலேருந்து டூ ஹவர்ஸில் நம்மளோட டெஸ்டினேஷனில் போய் சேர்ந்துருவோம். டூ ஹவர்ஸில் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம போகிறது அழகான பாறைகளுக்கு பிரபலமான Étretat. அடுத்து மாடர்ன் போர்ட் சிட்டி LeHavre, அதுக்கப்புறம் Honfleur, ஃபைனலி Deauville. இதுதான் நம்ம ரோட் ட்ரிப் பிளான். ரெண்டு நாள் ஃபுல் ட்ராவல் வைப்ஸ், நல்ல காட்சிகள், சின்ன சின்ன ஃபன் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ரெடியா? Let's go. நம்ம ட்ரிப்பு ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்ன்றதுனால நம்ம பெட்ரோல் டேங்கை ஃபுல் பண்ணிக்க போகிறோம். இந்த பங்க்கில் பெட்ரோல் கொஞ்சம் சீப்புன்றதுனால இந்த பங்க்லேயே வந்து நாங்கள் ஃபுல் பண்ணிக்கிறோம். இதுதாங்க ஃப்ரான்ஸோட நேஷ்னல் ஹைவே. ஃப்ரெஞ்சில் இதை ஒத்தோரூத்துன்னு சொல்லுவாங்க. Almost three to four lanes. Traffic நல்லா ஸ்மூத்தாக ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். Maximum kilometre speed one thirty. So அதனால் ஃப்ரான்ஸுக்குள்ளே எங்கே கனெக்ட் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு utmost stretch eight to nine ஹவர்ஸில் கனெக்ட் பண்ணிடலாம். லாங் ட்ரைவ் போகணுன்னு ஆசைப்பட்றவங்க இந்த ஒத்தரூத்தில் ஓட்டினா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா போகிற வழியெல்லாம் நல்லா சீனிக் வியூவாக இருக்கும் உங்களுக்கு. நாங்கள் எப்போவுமே ஒன் டு டூ ஹவர்ஸ் எங்கேயாவது ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம். ஸோ இது ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னே நிறைய ஏரியாஸ் இருக்குது. Every ten to twelve twenty kilometre கேப்பில் நிறைய ஏரியாஸ் இருக்குது. ஸோ ஈச் ஏரியாஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஏரியாவில் petrol bunk, shops, forest area, picnic பண்ணுறதுக்கு ஏரியான்னு இருக்கும். ஒரு சில இடத்துல வெறும் பிக்னிக் ஏரியான்னு மட்டும் இருக்கும். ஒரு சில இடத்துல வெறும் ரெஸ்ட் ஏரியான்னு மட்டும் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஏரியாஸ்லாம் இருக்குது. ஸோ போகும்போது நம்ம வந்து ஃபுல் ட்ரைவாக பண்ணிட்டு போகாமல் ஒரு ஒரு இடத்துல நல்லா ரிலாக்ஸ் பண்ணி ரெஸ்ட் எடுத்துகிட்டே போகலாம். இந்த பிரிட்ஜு பேர் போந்த தங்கார்வி, இங்கிலீஷில் சொன்னால் தங்கார்வீல் பிரிட்ஜ்.
இப்போ நம்ம வந்திருக்க இடம் Étretat பீச். இந்த பீச் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ராக் ஃபார்மேஷன்ஸ்க்காகவும் இந்த பெபிள் பீச்சுக்காகவுமே இந்த கடற்கரையை சு பார்க்கறதுக்காகவும் இந்த இடத்துல சன்பாத் எடுக்கிறதுக்காகவும் நிறைய பேர் வராங்க. நாங்கள் பீச்சிலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து வந்தோம். இங்கே ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, சுவனியர் ஷாப்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த தெருவில் கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா LeHavre இருக்க நேரோ ஹவுஸ். இந்த ஹவுஸ் ரொம்ப புகழ்பெற்றது. எர்வின் வேர்ம் கலை வடிவமைச்சிருக்காரு. இந்த வீடு ரொம்ப அகலமாக இருந்தாலும் அதோட நடைபாதை வெறும் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் தான். அவங்க அம்மா இவருக்கு ஆர்கிடெக்ட் வராதுன்னு சொன்னதுக்காகவே இவர் இந்த வீட்டை வடிவமைச்சிருக்காரு. எல்லாத்தையுமே சுருக்கி கட்டியிருக்காரு. பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லாத்தையுமே சுருக்கி ஒவ்வொன்றுத்தையும் சேர்லேருந்து சோஃபாலேருந்து வழியிலேருந்து புக் ஷெல்ஃப் எல்லாமே ரொம்ப சுருக்கி அவர் டிசைன் பண்ணியிருக்காரு. அந்த எண்டில் இருக்கிறது தான் டைனிங் ரூமு. இது என்ட்ரன்ஸ் ஹாலு. பாருங்கள், புக் ஷெல்ஃபில் இருக்கிற புக்ஸு கூட எல்லாமே சுருங்கியிருக்கு. இப்படியே நேராக போனோன்னா இந்த பக்கத்தில் கிச்சன் இருக்குது. இது நான் நடந்து போகிறது கஷ்டப்படுறதுனால கேமரா ஒரு சைடாக வச்சு நான் எடுத்ததுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஏன்னா இது அவ்வளோ ரொம்ப நேரோவாக இருக்கிறதுனால ஒரு ஆள் நடந்து போகிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள், பாத்ரூமை கூட எவ்வளோ சுருக்கி கட்டியிருக்காருன்னு. இது குளிக்கிற இடம். கண்டிப்பாக ஒரு ஆள் போய் உள்ளே குளிக்கவே முடியாது, அவ்வளோ சின்னதாக இருக்குது. இப்போ நம்ம வெளியே வந்துட்டோம். நம்ம உங்களுக்கு நான் வெளி சைட்லேருந்து காட்டினா தான் தெரியும் இந்த வீடு எவ்வளோ சின்னதாக கட்டியிருக்காருன்னு.
இப்போ அடுத்த நாள் காலையில் நாங்கள் LeHavreல இருக்க பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல நிறைய மீன் பிடி படகுகள் தான் நிறைய இருக்குது. ஃபிஷ்ஷிங் வில்லேஜ் தான் இது. ஸோ அதனால் நிறைய போட்ஸ் தான் இருக்குது இங்கே. நல்ல பெரிய ராட்டனம். எவ்வளோ நேரம் சுற்றிட்டு தான் இருந்தது. நம்ம போட்ஸோட டாக்கிங் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். நிறைய போட்ஸ் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சுருக்காங்க. இன்றைக்கி யாரும் மீன் பிடிக்க போகலன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே, நிறைய பேர் பீச்சில் அப்படியே பொடி நடையாக நடக்க வந்திருக்காங்க. இங்கே சைடில் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது.
இந்த சைடில் பொட்டி பொட்டியாக கட்டியிருக்கிறது எல்லாமே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வீடு கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அங்கே சேர் போட்டு அந்த இடத்துல கொடை வச்சுட்டு உக்காண்ட்ருக்குறாங்க. இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் டர்ஃப்னு நினைக்கிறேன். பசங்க விளையாடுறதுக்காக இது கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடல் கிட்ட வந்தாச்சு. இப்போ போய் கடல் தண்ணியை நின்று பார்ப்போம், இந்த பீச் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நடக்கிறதுக்கு மேட்லாம் போட்டிருக்காங்க. மண்ணில் நடக்கும்போது எப்போவுமே அடி எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இவங்க மேட்டு போட்டிருக்காங்க, ஈஸியாக நடக்க முடியுது. பெரிய அலைலாம் எதுவும் இல்லை, சின்ன சின்ன அலைங்க தான். நல்ல காமான பீச், நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது பீச்சு. எல்லாம் அவங்கவுங்க குழந்தைங்களோட கூட வராங்க. இது இந்த இடத்தோட ஒரு ஐகானிக் ஸ்ட்ரக்சர் போல் கண்டெய்னர்லேயே கட்டியிருக்கிறாங்க.
இப்போ நம்ம Honfleur வந்திருக்கோம். இங்கே பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு பார்க்கிங் கிடச்சிது. அதை விட்டுட்டு நாங்கள் இப்போது அப்படியே பொடி நடையாக நடந்துகிட்ருக்கோம். ஸ்ட்ரீட்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இது பயங்கரமான டூரிஸ்ட் ஏரியான்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த இடத்த சுற்றி பார்த்துட்ருக்காங்க. ராட்டினம்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ரைடு எவ்வளோன்னு தெரில. சின்ன பசங்களுக்கு தான் அந்த ராட்டினம். இந்த இடம் இந்த வீடுங்களுக்காக தான் ஃபேமஸ்ஸு. இந்த வீடுங்களை பாருங்களேன், பக்கத்து பக்கத்தில் ஒன்றோடு ஒன்று ஒட்டி சின்ன மெல் நேர் நேராக கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. நம்ம தொவிலில் இருக்கோம். இது தொவிலோட டவுன் சென்டர், ஃப்ரெஞ்சில் மேரின்னு சொல்லுவாங்க. சூப்பராக கட்டியிருக்காங்க இந்த இடத்த. ஊரும் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் இருக்குது ஊர்.
இப்போ நம்ம Deauville பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த பிரான்ஸ் ஸ்டாச்சுலாம் பாருங்களேன், ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக இருக்குது. ஹேஷ்டேக் Deauville. பீச்சில் டூரிஸ்ட்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னே செட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இங்கே அமெரிக்கன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் ஃபுல்லாக ஒரே அமெரிக்கன் ஃப்ளாகாக தொங்க விட்ருக்காங்க. இந்த சைடில் இருக்க கைப்பிடி செவரில் எல்லாத்துலேயுமே ஹாலிவுட் ஆக்டர்ஸ் நேமாக எழுதி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு செவத்துலேயும் ஒரு ஒரு ஆக்டர் நேம் இருக்குது. நாங்கள் ஒன்று ஒன்றா படிச்சுட்டே போனோம். இது போல் மேலும் பல தகவல்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.